என்னை பொறுத்தளவு பிக் பாஸ் இந்த மாதிரி துண்டை போட்டு செவலை வேலையை விட்டே போயிட்டான்னு சொல்லிருங்க, என்னை தயவு செஞ்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி ஓடிடுவார் போல இருக்கு. அப்படிதான் இருக்கு. இன்ஸ்டாகிராமில் கூட பார்த்தீங்கன்னா ஏதோ சேடாக ஏதோ ஸ்டேட்டஸ் போட்டிருக்கதா கூட நியூஸுகள்லாம் வருது. சாஷோ தான் அவரோட பேர் பிக் பாஸ். நேற்று நீங்கள் ஷோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அதாவது ரம்யா கேப்டனாக போயிட்டு கத்துறாங்க, ஒருத்தனும் மதிக்க மாட்டேங்கிறான். பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணுறாரு, டாஸ்க் லெட்ரு கொடுத்துட்டாரு, எவனுமே மதிக்கவே மாட்டேங்கிறான். ஆனால் பிக் பாஸ் டீம் வந்து ஒரு விஷயத்த யோசிச்சிருப்பாங்க, இவனுங்களெல்லாம் எங்கேருந்து நம்ம பிடிச்சோம், இவனுங்களை பிடிச்சதுக்கு நம்ம புத்திய செருப்பாலேயே அடிச்சுக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சிருப்பாங்க. ஏன்னா எப்படிப்பட்ட பிளேயர்களை வந்து இது பண்ணியிருக்காங்க. எவனாச்சும் பேச்சை கேட்குறானா, மதிக்கிறானா, ஒரு டாஸ்க்கு வச்சா கொலாநாசம் நம்ம பண்ணிடணும் அப்படின்றதான் பண்றாங்க. இந்த டாஸ்க்கை இனோவேட்டிவா வேற கொடுத்துருக்காங்க பிக் பாஸ் டீமு. ஒரு டாஸ்க்குள்ள 2 டாஸ்க் இருந்துச்சு. அந்த வைரத்தை வந்து நெக்லஸை பாதுகாக்கிறது மட்டும் டாஸ்க்கு கிடையாது, அதுவும் ஒரு டாஸ்க்கு. அதோட சேர்ந்து உன்னோட கேரக்டரும் பார்த்தீங்கன்னா ஒரு அழகா வந்து பில்டு பண்ணி சூப்பராக கொண்டு போகலாம் அப்படின்றத வந்து இப்போ ஒரு நல்லன், இந்த பல்லன் கேரக்டர் இருக்குன்னா சிம்பு எப்படி பண்ணியிருப்பார், இப்போ இந்த விஆர் கேரக்டர் இருக்குன்னா டிஆர் எப்படி பண்ணியிருப்பார், பாட்டு பாடலாம், நிறைய என்டர்டைன்மெண்ட்டாக பண்ணலாம். அவருக்கு ஏதோ பண்ணாருன்னு வச்சுப்போம். அப்படி இருக்கும்போது ஒவ்வொருத்தரோட கேரக்டரும் வந்து அவ்வளோ ஒரு யூனிக்காக பண்ணியிருந்துருக்கலாம். ஒரு கர்மமும் பண்ணல. ஒரு டாஸ்க்குள்ள இப்படி ஒரு இதை வந்து இந்த சீசன்லாம் கொடுத்துருந்தாரு. அதுவும் இனோவேட்டிவாக கொடுத்தது அந்த டீமை பாராட்டணும். அப்படி இருந்துமே இவங்க இவ்வளோ கேவலமாக பண்ணுறாங்கன்னா இவனுங்கள்ட்ட எவ்வளோ பெரிய டாஸ்க்கு கொடுத்தாலும் கேவலமாக தான் பண்ணுவாங்க. நான் லிட்ரலி சொல்கிறேன், நான் ரிவ்யூ பண்ண சீசன் வரைக்கும் சொல்கிறேன், மனசாட்சியை தொட்டு நான் சொல்கிறேன். அதாவது இந்த சீசன் மாதிரி நான் ஒரு ஒஸ்ட்டு சீசனை வந்து நான் பார்த்ததே கிடையாது. சத்தியமாக வந்து இப்படி ஒரு ஒஸ்ட்டு சீசன் நான் பார்த்ததே கிடையாது. இந்த ரெண்டாவது சீசன் கூட பரவாயில்ல, எந்த சீசன் வந்தாலும் இந்தியாவில் இருக்கிற எந்த பிக் பாஸ் சீசன்னாலும் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். அப்படி ஒரு முத்துக்கான ஒரு கண்டஸ்டன்ட் நீங்கள் கூப்பிட்டு வந்திருக்கீங்க. இந்த வீக்கெண்டில் வேற விஜய் சேதுபதி என்ன பேச போறாருன்னு தெரியவே இல்லை. அவரு எதுவும் கிளம்பியேன்னு கத்துவாராம், இல்லை வரலைன்னு சொல்லிட்டு போயிடுவாரான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியவே இல்லை. அதாவது பிக் பாஸே சொல்றாரு, உங்களுக்காக நான் வந்து விஜய் சேதுபதிட்ட வாரம் வாரம் சத்தியம் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கேன், எத்தனை தடவை உங்களுக்கு சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. ஆனா அவங்களுக்கு புத்தியே கிடையாது, அவர் பேச்செல்லாம் மதிக்கவே மாட்டானுங்க, அப்புறம் எங்க கேப்டன் அவங்க மதிக்கிறது அப்படின்ற மாதிரி. என்னைய பொறுத்த வரைக்கும் அவர் குயிக் பண்ணிட்டு போயிடுவார் போல இருக்கு. அந்த மாதிரிதான் வந்து இவங்க நடவடிக்கைகள் எல்லாமே இருக்கு. உங்களை பொறுத்தளவு நீங்க சொல்லுங்க, எனக்கு இல்லை பர்சனலாக தோணுதா, இல்லை நாங்கள் ரிவ்யூ பண்ற எல்லாரும் நாங்கள் ஃபோன் பண்ணி பேசும்போது எல்லாருமே சொல்லும்போது ஒஸ்டா இருக்குன்னு சொல்லி நாங்கள் சொல்றோமா? உங்களுக்கு மக்கள் பார்க்குற நீங்க வீடியோ பார்க்குற நீங்க சொல்லுங்க, இந்த சீசன் உங்களுக்கு வந்து ஓகேவா இருக்கா? எனக்கெல்லாம் வந்து லிட்டரலி உடல்நிலை சரியில்லாதப்போ கூட நான் வந்து வீடியோ பண்ணுவேன். எனக்கு இப்போ சரியில்லை அப்படின்னு எனக்கு பண்ணவே வேணாம்னு தோணுது. இந்த கருமத்தை பண்ணி நம்ம என்ன பண்றோம், நம்ம உடல்நிலை சரியில்லாம பண்ணி மென்டல் ப்ரெஷர் தான் நம்மளுக்கு ஆகுது. அந்த மாதிரி ஒரு ஒஸ்ட் சீசனாக இருக்கும். சுவாரஸ்யமாக வந்து எவ்வளோ ஒன்று பண்ணலாம். பிக் பாஸ் டீமும் நிறைய ட்ரை பண்ணுறாங்க, நம்ம அவங்கள இல்லைன்னு சொல்லவே இல்லை. விஜய் டிவியுமே நிறைய ட்ரை பண்ணுறாங்க. அவங்க எங்கே தெரியுமா தப்பு பண்ணாங்க, இந்த கண்டஸ்டன்ட் பிடிச்சாங்க பார்த்தீங்க, ஒருத்தன் கூட சரியில்லாத மாதிரி தான் எனக்கு தோணுது. ஒரு சில பேர் ஓகே, அது யாராருன்னு சொல்லிட்டு நீங்களே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.